இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபியை வந்து நெல்லிக்காய் வச்சு தொகையல் உண்டாக்க போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இதை எப்படி உண்டாக்கணுன்றதை காமிச்சு தரேன். இது வந்து நான் நல்லா வெந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொட்டை இந்த மாதிரி வெளியில் வரணும், நல்லா நாலாக பிளந்து அது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்துவிட்டு இந்த கொட்டையெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது வந்து நான் வறுத்தே வச்சுட்டுருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. ரெண்டு ஸ்பூனுக்கு துவரம் பருப்பும் ஒரு ஸ்பூனுக்கு உளுத்தம் பருப்பும் வறுத்துருக்கேன். ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஆறு வரமிளகாயும் வறுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். கருகாப்பிலையும் வறுத்துட்டாச்சு. தேங்காய் பச்சையாக வச்சுட்டுருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து நம்ம அரைச்சி காமிக்கிறேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு தேங்காய் தேங்காய் இந்த பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை ஃபஸ்ட்டு பொடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நான் இதில் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பெருங்காய பொடி பெருங்காய பொடி போட்டுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு அதையும் இதில் போட்டுடலாம். அவ அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நான் பவுடர் பண்ணி கொண்டு வரேன் நான். அதுக்கப்புறம் தான் நெல்லிக்காய் போட்டு அரைக்கணும். பாருங்க, இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காயை இதில் போட்டுன்னு விடலாம். போட்டுட்டு இதோடு சேர்த்து அரைக்கலாம். தண்ணி வேணும்னா பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சின்னு வந்து காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சின்னு வந்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் பருப்பு வந்து கொஞ்சம் கரக்குறப்பாகவே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுண்டும் சாப்பிட்லாம், தோசைக்கும் தொட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் தளர்வாக வேணும்னா தோசைக்கும் இட்லிக்கும் தளர்வாக வேணால் கொஞ்சோண்டு நீங்கள் அந்த நேரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு இலக்கிக்குங்கோ. இப்படி நம்ம பண்ணினோன்னா சாத்துக்கெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட முடியும். ரொம்ப நல்லது நெல்லிக்காய். டெய்லி நெல்லிக்காய் ஒன்று சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் இந்த வாட்டி ஒரு டிஃப்ரெண்ட்டாக தொகையில் அரைச்சி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இதை நான் சர்விங் பவுலில் மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும்னு பா நினைக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கட்டாயமாக சொல்லுங்க. இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் நெல்லிக்காய் துவையல் உண்டாக்கியிருக்கேன். நெல்லிக்காய் துவையல் ரெடியாக இருக்குது.